எங்கேயும் போகாத, வண்டி வரட்டும். Butterfly park, butterfly park.
அப்படி மிதிப்பியா நீ? அங்க அதுமாரி எனக்கு தள்ளுவியா? ஆமா.
அப்படியே ஓட்டிக்கிட்டு
ஏன்டா அதை தள்ள? அத
அது ஒன்று மட்டும் தள்ளலாம். இது மாதிரி திரும்புறதுன்னு அர்த்தம். ரிவர்ஸ் கொண்டு வா, ஒன்று மட்டும் தள்ளு.
ஒன்றை மட்டும் தள்ளு, ரிவர்ஸ் ஆகிடும்.
ஆமா அம்மாவா.
இப்போ கற்றுக்கிட்டடா. இப்போ ரெண்டையும் தள்ளு.
சூப்பர், ரெண்டே தள்ளு.
கிட்டுறா. ஐ சூப்பரா
சூப்பர். ஐ கற்றுக்கிட்டான். டிரைவிங் பக்கா இருக்கும்னு நினைக்கிறேன்.
போதுன்னா எழுந்திரிச்சிக்க.
இல்லை நல்லா நல்லா இது பண்ணிட்டோம். 5 நிமிஷமா மாறு இந்த இடத்துக்கு.
ரோட்டில் போகிற பொண்ணுலாம் லூக்கி மாமா.
ஐயோ
அது சொல்லிட்டு நல்லா இருக்கு. அதுக்கு உள்ள நுழைஞ்சல.
இங்கே பார் போட்டு. இந்த போட்டு வந்தோம்ல பாரு, இன்னும் அந்த போட்டில் விளாண்டுட்டு இருக்காங்க, தெரியுதா?
Boating boating.
Boating
இது பேர் என்ன? Boat house.
Maximum நம்ம கவர் பண்ணிட்டோம் எல்லாமே.
Boat house.
ஊஞ்சல் ஊஞ்சல்
ஏ வந்துட்டோம் மாட்டீங்க.
நெருங்கிட்டோம் நெருங்கிட்டோம். ஒரு சுற்று சுற்றுவாங்க.
Return to centre.
பார், இந்த பீகாக் கத்துது பார். பீகாக் எங்கே கத்துது பார்த்தியா? இந்த பார், இங்கே இருக்கு. பார்த்தோம்ல பீகாக்கை,
இந்த மாதிரி பீகாக்
எங்கே கத்துது? உள்ள எங்கேயோ மறைஞ்சிட்டு உட்காந்துருக்கு. ஆ, எங்கேயோ மறைஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்கே.
அப்படியே ஓடிச்சு.
இந்த பார்,
நீ யூரின் போனால டாய்லெட்.
நீங்க உச்சா போனீங்க.
ஆ, உனக்கு போட்டோ எடுத்தல்ல.
நான் முழு சில்ட்ரன்ஸ் இது பட்டர்ஃப்ளை பார்க்க வீடியோ எடுக்க போகிறேன். வீடியோ.
ம், எடுங்க.
ஆடு நிறுத்துடா.
ம்
ம்
ஆடு பின்னாடி சேர்த்து.
ம், எல்லாம் போயிட்டாங்கடா.
ரொம்ப ஷேக்காக இருக்கு.
ம், உள்ளே வரீங்களா இங்கே இறங்குறீங்களா?
அப்படியா?
உள்ளார போயிட்டு வரல.
உள்ளே போயிடலாம். இறங்குறவங்க இறங்கிக்கலாம்.
உள்ளார இறங்கணுமா?
இறங்குறீங்களா? நம்ம உள்ளே போயிட்டு வருவோம் சார். அங்கே கேஃப்டேரியாவில் சாப்பிட்டுட்டு.
இல்லை, இறங்குறதுன்னா இறங்கலாமா?
இறங்குறீங்களா? ஆ, நிப்பாட்டுங்க. அவங்க இறங்குறாங்களா?
பார்த்தாச்சு, பார்த்து பார்த்துட்டு தான் வந்தோம்.
சரி, போகலாம்.
நம்மளுக்கு நம்ம வர
இங்கே பார்த்துக்கோங்க. இங்கே பாரு, நம்ம இந்த ரைட் சைடு மட்டும் பார்க்காம இருக்கணும். ஆமாம் ஆமாம், அங்கே. ஆமாம் ஆமாம், அங்கேருந்து நாங்கள் போய்க்கிறோம்.
அப்படியே ரைட்டு லெஃப்ட்
அங்கேயே ஒரு டீ சாப்பிட்டுட்டு கேன்டீனில், அப்புறம் ரிட்டன் இந்த பக்கம் வந்துடும்.
தூக்கம் வருதாடா?
நெருங்கிட்டோம், ஊஞ்சலுக்கு நெருங்கிட்டோம். அவ்வளோதான். திரும்பினாலே டிக்கெட் நம்மளுக்கு காசு முடிஞ்சிடுச்சு. நம்ம ஏய்
அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க ஒரே பிள்ளைங்க வர
பிள்ளைங்களை பிடிக்கிறது இல்லை. டக்குன்னு உள்ளே வந்துச்சுன்னா அதான் அடிக்கிற வெயிட்டுக்கு வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்குல்ல வண்டி.
அனுப்ப மாட்டேங்கிறான்.
ஆமாம்,
இந்த மாதிரி அங்கே ஒரு பீகாக் நெஞ்சு.
நம்மளோடது முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
வாடா, எங்கடா போனேன்? வா, ஏதாவது கொடு. பிஸ்கட் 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 பாப்கார்ன் சாப்பிடுமா?
ये मेरा ये कैमरा बाहर निकाला था, पकड़ना पत्ता पड़ जाएगा।
ஏ, விரட்டக்கூடாது.
Peek peek peek.
பிச்சை ஜானக்குற.